மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மும்மொழி திட்டத்தினை தமிழக அரசு செயல்படுத்திட முன்வர வேண்டும். கிருஷ்ணகிரியில் பேராயர் கே.எம். டேனியல் சக்கரவர்த்தி பேட்டி. கிருஷ்ணகிரியில் ரைஸ் என்கிற சைன் மிஷனரி டயோசிஸ் நியூ ஆங்கிலிகான் சொனாட் பேராயர் மற்றும் மாநில பொதுச் செயலாளர் கே.எம். டேனிஸ் சக்கரவர்த்தி தமிழ் ஜனனம் தொலைக்காட்சிக்கு பிரத்யேக பேட்டியளித்தார். அப்போது மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மும்மொழி திட்டத்தின் அருமை தெரியாமல் தமிழக அரசு அதனை அரசியலாக்கியுள்ளது, தமிழகத்தில் தான் ஆட்சி இருக்க வேண்டும் என்பதற்காக அரசியல் நாடகத்தினை அரங்கேற்றி வருவதாக தெரிவித்தார். மேலும் தமிழகத்தில் டாஸ்மார்க் 1000 கோடி ஊழலை மீண்டும் முறையாக விசாரணை மேற்கொண்டால் இன்று 40 மற்றும் 50 ஆயிரம் கோடிகள் இருக்கும் என்று குறிப்பிட்டார். மேலும் தமிழக மக்களை குடிக்காரனாக்கி இளம் விதவைகளை அதிகரிக்க வண்ணமாக உள்ளது. எனவே தமிழகத்தில் பூரண மதுவிலக்கினை அமல்படுத்த வேண்டும். இந்த திராவிட மாடல் ஆட்சியால் இன்னும் மலை கிராமங்களில் சாலை வசதி, குடிநீர் வசதி, தெருவிளக்கு வசதி உள்ளிட்ட எந்த ஒரு அடிப்படை வசதிகள் இன்றி இன்னும் வசித்து வருவதாக குற்றம் சாட்டினார். மேலும் வெயிலினால் தாக்கம் அதிகரித்த வண்ணம் உள்ளது, குடிநீர் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. இதனை போர்க்கால அடிப்படையில் பொதுமக்களின் குடிநீர் தடையின்றி வழங்க தமிழக அரசு முன்வர வேண்டும். குறிப்பாக இந்தி மொழி மிகவும் அவசியம் என்பதால் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மும்மொழி இதனை தமிழக அரசு செயல்படுத்திட முன்வர வேண்டும் என வலியுறுத்தி பேட்டி கே.எம். சக்கரவர்த்தி பேராயர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
பெயர் கே.எம். டேனியல் சக்கரவர்த்தி, Arise and Shine Missionary Diocese New Anglican Synod இதனுடைய பேராயராகவும் இந்த பேராயத்தில் மாநில பொதுச் செயலாளராகவும் சேவையாற்றி வருகின்றேன். இந்நிலைமையில் மும்மொழி கொள்கையை எங்களுடைய கிறிஸ்தவ பேராயம் ஆதரிக்கின்றது. இப்போ சொல்லப்போனால் இங்கிருந்து ஒரு பக்கத்து மாநிலம் ஒரு 15 கிலோமீட்டர் தான். அங்கே போனால் ஹிந்தி பேசுகிறாங்க, தமிழ் தெரியல, தமிழ் தெரியுது, ஹிந்தி தெரியல.
அப்போ உலகம் இந்தியா முழுக்க போகணுன்னா ஹிந்தி மொழி மிகவும் அவசியம். இந்த மும்மொழி கொள்கையை ஏன் இவங்க திராவிட முன்னேற்ற கழகமும் அவரோட சேர்ந்திருக்கின்ற கூட்டணி கட்சிகளும் ஏன் வேணாங்கிறாங்கன்னா, அவங்க மேலே இருக்கிற ஊழலை மறைக்கிறதுக்காக, அவங்க மேலே இருக்கிற ஊழல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை மறைப்பதற்காக, தன்னுடைய கட்சி மட்டும் ஆட்சியிலே இருக்க வேண்டும் என்பதற்காக தமிழை இவர்கள் வியாபாரம் செய்து வருகிறார்கள். மக்கள் எல்லாம் விழித்துக் கொண்டார்கள். மக்கள் எல்லாருமே மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் தான் ஜால்ரா போட்டுக்கிட்டு அந்த மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறாங்க. அதே மாதிரி டாஸ்மாக் ஊழல் 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு. இது முதற்கட்ட விசாரணை. இன்னும் மேலும் இது விசாரணைக்குள்ளானால் 40,000 கோடி 50,000 கோடின்னு சொல்கிறாங்க. இப்போ பாருங்க, தமிழக மக்களை குடிகாரங்களாக்கி அவங்ககிட்ட காசை பிடுங்கி பிராந்தி பாட்டில் வந்து அதிக விலைக்கு விற்று அவன் குடிச்சு குடிச்சு செத்து போய் இன்றைக்கு தமிழகத்தில் இளம் விதவைகள் அதிகமாகி விட்டார்கள். ஆகவே தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்று எங்கள் பேராயம் கோரிக்கை விடுக்கின்றது. அடுத்து இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் இன்னும் மலைவாழ் மக்களுக்கு சாலை வசதி இல்லை, மின்சார வசதி இல்லை, மருத்துவமனை வசதி இல்லை, பாதை வசதி இல்லை. ஒரு நோயாளி தூக்கிட்டு வரணுன்னா இந்த குழந்தைங்க போடுற தொட்டில் மாதிரி வச்சு தூக்கிட்டு வராங்க. இந்த அவலம் இன்னும் போல நகரப்பகுதிகளில் குடிநீர் பஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது. வெயில் காலம் ஆரம்பிப்பதற்கு முன்னே மின்சார வெட்டு, அறிவிக்கப்படாத மின்சார வெட்டு வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த கையால் ஆகாத திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை தூக்கி எறிந்து எந்தவித ஊழல் இல்லாமல் 10 வருடம் ஊழல் இல்லாமல் ஆண்டு கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி என்னுடைய பிரதமர், பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி ஜி அவர்களை எங்களுடைய பேராயம் ஆதரிக்கின்றது. அதே போன்று தமிழகத்தில் எங்களுடைய பேராயம் தமிழகத்தில் மாத்திரமல்ல, இந்தியா முழுக்க வெளிநாடுகள் முழுக்க எங்கள் பேராயம் வியாபித்திருக்கிறது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே எங்கள் பேராயம் தமிழகத்தினுடைய தேர்தல் வேலையிலே களமிறங்கும், தேர்தல் வேலையிலே களமிறங்கும் என்று கூறி மக்கள் அனைவரும் பாரதிய ஜனதா கட்சியை ஆதரிங்க. ஊழல் இல்லாத கட்சி, வெளிநாடுகளிலே நம்பர் 1 இந்தியா என்று முன்னேற்றப்பட்ட கட்சி, நல்ல மனிதர்களுடைய ஆட்சி மலர வேண்டும். தமிழகத்தில் தாமரை மலர வேண்டும், தாமரை மலர வேண்டும், தாமரை மலர வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.